தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பில்லூர் அணை திறப்பு, பவானி ஆற்றில் வெள்ளம், கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. தென்மேற்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் கேரளா மட்டுமின்றி கோவை, நீலகிரி மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை நிரம்பியது. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான கேரளாவின் அட்டப்பாடி மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் அப்பர் பவானி, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 18,000 கன அடியாக உயர்ந்தது. அணையின் மொத்த கொள்ளளவான 100 அடியில் தற்போது 97 அடி வரை தண்ணீர் நிரம்பியதால் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 18,000 கன அடி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பவானி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ துணி துவைக்கவோ வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கேரளாவில் வெளுக்கும் கனமழை. 7 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கேரளாவில் வழக்கமாக ஜூன் 1ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். ஆனால் இந்த முறை 16 ஆண்டுகள் கழித்து ஒரு வாரம் முன்கூட்டியே பருவமழை தொடங்கியிருக்கிறது. இதனால் கேரளாவில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை கொட்டி வருகிறது. மழை விடாமல் பெய்து வரும் சூழலில் திருவனந்தபுரத்தில் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் இடிந்து விழுந்தன. பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. பாலக்காடு அருகே கஞ்சராபுழாவில் படகு கவிழ்ந்ததில் 4 பேர் நீரில் மூழ்கினர். அவர்களில் 2 பேர் நீந்தி கரை சேர்ந்தனர். காசர்கோடில் உள்ள சுற்றுலா தலங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. திருச்சூர் அருகே உருளிக்கண்ணு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டதில் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகின. தொடர் மழை எதிரொலியாக பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி உள்ளிட்ட 7 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. அதிகனமழை எதிர்பார்க்கப்படுவதால் 7 மாவட்டங்களிலும் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு திங்களன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் வெளியிட்டுள்ளனர்.
தமிழகத்தின் 8 மாவட்டங்களில் 3 நாட்கள் கனமழை பெய்யும். வானிலை மையம் தகவல். தமிழகத்தின் 8 மாவட்டங்களில் இன்று முதல் 3 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கை. மத்திய கிழக்கு அரபிக்கடலில் கொங்கன் கரைக்கு அப்பால் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலு குறைந்து வருகிறது.
நேற்று காலை நிலவரப்படி தெற்கு மத்திய மகாராஷ்டிரா, அதை ஒட்டிய மரத்வாடா, வடக்கு உள் கர்நாடகாவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவியது. மேலும் மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் தமிழகத்தின் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் அடுத்த 3 நாட்களுக்கு இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கோவை, நீலகிரியில் இன்று அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ரெட் அலர்ட்டும், திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த 8 மாவட்டங்களிலும் இன்று முதல் 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை கொட்டுவதால் அணைகளை கண்காணிக்க நீர்வளத்துறைக்கு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
EPS வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல், சேலத்தில் பரபரப்பு. சேலம் சூரமங்கலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீடு உள்ளது. இவரது வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக இமெயில் மூலம் மிரட்டல் வந்தது. தகவல் அறிந்த போலீசார் உடனடியாக வெடிகுண்டு நிபுணர்களுக்கு தகவல் கொடுத்தனர். மெட்டல் டிடெக்டர், மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் பழனிசாமி வீட்டில் தீவிர சோதனை நடத்தினர். கடந்த மாதம் இதேபோன்று சென்னையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து சோதனை செய்யப்பட்டது. கடந்த மாதம் மிரட்டியதைப் போல் இந்த மாதமும் சரியாக 25ஆம் தேதி மிரட்டல் வந்திருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இப்போது மிரட்டல் விடுத்த நபர் யார் என்பது குறித்து சூரமங்கலம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. பச்சா இன் பாலிடிக்ஸ். திமுகவை விமர்சித்த விஜய்க்கு துரைமுருகன் பதில். ராணிப்பேட்டை பில் அண்ணா நகர், லாலாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு முடிவுற்ற பணிகளை நீர்வள அமைச்சர் துரைமுருகன் துவக்கி வைத்தார்.
மத்திய அரசிடம் தமிழக மாநிலத்தை அடமானம் வைத்து தான் அடைக்கலம் புகுந்திருக்காரு விஜய் அறிக்கை விட்டிருக்காரு. திமுக குடும்ப சூழ்நிலை காரணமாக தமிழக மாநிலத்தை வந்து அடமானம் வைத்து மத்திய அரசிடம் வந்து திமுக வந்து அடைக்கலம் புகுந்திருக்குன்னு விஜய் அறிக்கை விட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது யாரு? அது யாரு? அது
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay.
சொன்னவர் யாரு?
Vijay
He is bacha in politics. Doesn't know anything.
Sir.
He is a bacha in politics. Doesn't know anything.
உலுக்கிய பல்கலை மாணவி சம்பவம், 28 சாட்சிகள், 100 எவிடன்ஸ் தாக்கல். ஞானசேகரன் வழக்கில் தீர்ப்பு தேதி அறிவிப்பு.
சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி இரவு அதே பல்கலையில் படித்து வந்த மாணவி சக மாணவருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த நபர் மாணவனை விரட்டிவிட்டு மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்தான். பல்கலை வளாகத்துக்குள் நடந்த இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. கோட்டூர்புரம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியைச் சேர்ந்த திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவனை கைது செய்தனர். கோர்ட் அமைத்த 3 பெண் IPSகள் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை துவங்கியது. திருட்டு, ஆள்கடத்தல், வீடு புகுந்து கொள்ளையடித்தல் உட்பட பல சம்பவங்களில் அவன் ஈடுபட்டதும் தெரிந்தது. மாணவி வழக்கில் விசாரணையை முடித்த சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரன் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதற்கிடையே வழக்கை சிபிஐக்கு மாற்ற பாரதிய ஜனதா வக்கீல் மோகன்தாஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்தார். டிஜிபி தாக்கல் செய்த பதில் மனுவில் ஞானசேகரன் மீது 35 வழக்குகள் உள்ளன. 9 வழக்குகளில் விடுவிக்கப்பட்டுள்ளான். 5 வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மற்ற வழக்குகள் இறுதி விசாரணையில் இருப்பதால் சிபிஐக்கு மாற்ற தேவையில்லை என்று தெரிவித்தார். சிபிஐக்கு மாற்ற கோரிய வழக்கு நிலுவையில் இருந்து வரும் நிலையில் சென்னை போக்சோ சிறப்பு கோர்ட்டில் நீதிபதி எம். ராஜலட்சுமி முன்னிலையில் மாணவி வழக்கு விசாரணை தீவிரமாக நடந்து வந்தது. தன்னை விடுவிக்கும்படி ஞானசேகரன் தாக்கல் செய்த மனுவை அவர் தள்ளுபடி செய்தார். அவனுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட 18 பேர் சாட்சியம் அளித்தனர். அவர்களிடம் ஞானசேகரன் தரப்பு குறுக்கு விசாரணை செய்தது. மார்ச்சில் ஞானசேகரன் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட நிலையில் உடனடியாக சாட்சி விசாரணை துவங்கியது. அரசு தரப்பில் 29 சாட்சியங்களும் 100க்கும் மேற்பட்ட சான்று ஆவணங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கு அறிவியல் ரீதியான ஆதாரங்களை தாக்கல் செய்து போலீஸ் தரப்பு வாதாடியது. ஞானசேகரன் வக்கீலோ சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டது, ஆதாரம் இல்லை என்றார். இரு தரப்பு ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு வாதங்களும் நிறைவடைந்துவிட்ட நிலையில் 28ஆம் தேதி தீர்ப்பு கூறப்படும் என்று நீதிபதி அறிவித்துள்ளார். ஞானசேகரன் கைதான நாளிலிருந்து இப்போது வரை சிறையில்தான் இருக்கிறான். 5 மாதங்களில் விசாரணை முடிந்து தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. முருக பக்தர்கள் மாநாடு யோகி பவன் பங்கேற்பு. மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் குன்றம் காக்க கோயிலை காக்க என்ற பெயரில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்க உள்ளது. கடந்த 1.5 மாதமாக தமிழகம் முழுதும் மக்களை சந்தித்து மாநாட்டில் பங்கேற்க இந்து முன்னணியினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோரை பங்கேற்க செய்ய வேண்டும் என்ற முனைப்பில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியதாவது: அரசியல் அல்லாத ஆன்மீக மாநாடாக முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும். மாநாட்டு பணிகள் மும்முரமாக நடக்கிறது. இதுவரை 750 வேல் வழிபாடுகள் நடத்தி மாநாடு குறித்து தெரியப்படுத்தியுள்ளோம். மாநாட்டில் அறுபடை வீடு தொடர்பான கண்காட்சி இடம்பெறவுள்ளது.
முன்னாள் முதல்வர் பழனிசாமி, தமாக தலைவர் வாசன், நடிகர் ரஜினி ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மடாதிபதிகள் மற்றும் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ் உள்பட அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த எம்பி, எம்எல்ஏக்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்க உள்ளனர் என காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். வங்கதேச பொதுத் தேர்தல் டிசம்பருக்குள் நடத்த கெடு. வங்கதேசத்தில் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசின் ஆட்சி நடக்கிறது. இங்கு பொதுத் தேர்தல் நடத்துவது தொடர்பாக ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் மற்றும் முகமது யூனுஸ் இடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. அரசியல் நெருக்கடி அதிகரித்ததை அடுத்து பதவியை ராஜினாமா செய்யும் முடிவுக்கு முகமது யூனுஸ் தள்ளப்பட்டார். அவரை பிற ஆலோசகர்கள் சமாதானம் செய்தனர். இந்த கூட்டத்தை தொடர்ந்து வங்கதேச தேசியவாத கட்சி, மாணவர் அமைப்பான தேசிய மக்கள் கட்சி மற்றும் ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பின் தலைவர்கள் முகமது யூனுஸை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். வங்கதேச தேசியவாத கட்சி சார்பில் அக்கட்சியின் கொள்கை நிலை குழுவினர் யூனுஸை டாக்காவில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்தனர். அப்போது பொது தேர்தலை டிசம்பர் மாதத்திற்குள் நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர்.
புலிப்பாண்டி கதை சொல்லி அட்டாக். பழனிசாமிக்கு திமுக ஆவேச பதிலடி. பாரதிய ஜனதாவுக்கு பயந்தது யார்? லிஸ்ட் போட்ட சேகர் பாபு. பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலினும் பங்கேற்றார். அமலாக்கத்துறைக்கு பயந்தும் மகனை காப்பாற்றவும் தான் அவர் டெல்லி போனதாக பழனிசாமி, விஜய், சீமான் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் விமர்சித்து வருகின்றனர். இதற்கு பதிலடியாக பழனிசாமியை இதுவரை இல்லாத அளவு கடுமையாக விமர்சித்து திமுக சார்பில் அமைச்சர் சேகர் பாபு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் கூறியிருப்பது, டாஸ்மாக் விசாரணைக்கு பயந்துதான் நிதி ஆயோக் கூட்டத்தில் ஸ்டாலின் பங்கேற்றதாக பழனிசாமி கூறியுள்ளார். பாரதிய ஜனதாவோடு நேரடி கூட்டணி இல்லாமல் கள்ளக்கூட்டணி காலத்தில் கூட பாரதிய ஜனதாவுக்கு பயந்த பயந்தாங்கொள்ளிதானே பழனிசாமி. அதிமுகவின் தீர்மானங்களில் கூட மோடியையோ மத்திய அரசையோ கண்டிக்காமல் வலியுறுத்துகிறோம் என்ற வார்த்தையை போட்டு தப்பித்த சூராதி சூரர் அல்லவா பழனிசாமி. அவருக்கு மோடி என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், அமலாக்கத்துறை என்றால் பயம், சிபிஐ என்றால் பயம், கவர்னர் பயம், ரெய்ட் பயம், தேர்தல் ஆணையம் பயம், இரட்டை இலை சின்னம் பயம். இப்படி எல்லாவற்றுக்கும் பயந்து பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்தவர்தான் பழனிசாமி. ஊருக்குள் புலி வந்ததும் எல்லோரும் ஓடினர். பெரிய வீரனைப் போல் பேசிய ஒருவன் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள், நான் காப்பாற்றுகிறேன் என்றானாம். அந்த புலிப்பாண்டிதான் பழனிசாமி. முதுகெலும்பில்லாத அதிமுக கோழைகள் வேண்டுமானால் பாரதிய ஜனதா சித்து விளையாட்டுக்கு பயந்து பாரதிய ஜனதாவை ஆதரித்து அடிபணியலாம். ஆனால் ஒரு காலமும் திமுக அரசை துரும்பளவு கூட அசைத்து பார்க்க முடியாது என்பதை பயந்தாங்கொள்ளி பழனிசாமிக்கு தெரிவிக்கிறேன் என்று சேகர் பாபு கூறியுள்ளார்.